அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தி.செ.திருநிலா. நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, பெருநகர், காஞ்சிபுரம் மாவட்டம். நான் உங்களுக்கு ஒரு கதை நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்களாம். அந்த நண்பர்கள் நினச்சாங்களாம், நம்ம நம்ம சம்பாதிக்க வேணாம், நம்ம குறுக்கு வழியில் போய் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சாங்களாம். சரின்னு ஒருத்தன் சொன்னதுக்கு இன்னொருத்தனும் சரின்னு சொன்னானா. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நாள் கொள்ளையடிக்கிறதுக்கு போனாங்களாம். அவங்க கொள்ளையடிக்கிறதுக்கு எல்லா வழியும் தெரிஞ்சு வச்சுட்டு ஒரு நாள் பேங்க்கில் கொள்ளையடிக்க போனாங்களாம். பேங்க்கில் கொள்ளையடிக்க போகும்போது எல்லா நகையும் கொள்ளை அடிச்சிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு திருடன் ஒரு ஜாடியை தள்ளி விட்டு உடைச்சிட்டானாம். பக் பக்கத்தில் இருந்த ஒரு ஒரு செக்யூரிட்டி பார்த்து என்ன சத்தம் உள்ள அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவனும் மியாவ் மியாவ்னு பூனை மாதிரி கத்தி தப்பிச்சிட்டானாம். அந்த செக்யூரிட்டியும் பூனைன்னு நினச்சி விட்டுட்டாராம். இன்னொரு வாட்டி இன்னொரு திருடன் அந்த ஜாடியை போட்டு உடச்சிட்டானாம். அப்போ அவனும் மியாவ் மியாவ்னு கத்துனா மாட்டிப்போன்னு சொல்லிட்டு அவன் நான் தான் இன்னொரு பூனை சார் அப்படின்னு சொன்னானாம். அதுக்கு அந்த செக்யூரிட்டி நினச்சாராம், என்னது இன்னொரு பூனையா, எப்படி பூனை பேசுதுன்னு நினச்சி உள்ளே போய் பார்த்தாராம். ரெண்டு திருடங்களும் மாட்டிக்கினாங்களாம். ஒரு ஊரில் ஒரு ஒரு ஸ்கூல் ஒன்று இருந்துச்சாம். அங்கே ஒரு பையன் எப்பவும் லேட்டாக ஸ்கூலுக்கு வருவானாம். அப்போ தினமும் அதே மாதிரியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவங்க சார் சொன்னாராம், டே நாளைக்கு மட்டும் நீ வந்து லேட்டாக வந்தனா உன்னை நான் ஹெச்எம் சார் ரூமுக்கு தான் கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொன்னாராம். சரின்னு அவனும் தலையாட்டிட்டு அடுத்த நாள் ஸ்கூலுக்கு வரும்போது அப்பையும் அவன் லேட்டாக தான் வந்தானாம். அதனால் சார் சொன்னாராம், அவனை அப்படியே ஹெச்எம் சார் ரூமுக்கு கூட்டிகிட்டு போனாராம். ஹெச்எம் சார் கேட்டாராம், நீ எதுக்குற தினமும் லேட்டாக வரேன்னு. அதுக்கு அவன் சொன்னான், சார் சார் எங்கள் நிலத்துல ஒரு புதையல் கிடச்சிச்சு, அதை எடுத்து வீட்டில் வச்சுட்டு வர்றதுக்கு தான் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னானாம். அதுக்கு அந்த சார் சொன்னாராம், என்னது புதையலா, உண்மையாகவே புதையல் கிடச்சிச்சா அப்படின்னு சொன்னாராம். ஆமாம் சார், எனக்கு புதையல் தான் கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னாராம். திரும்பிய ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது அவங்க சார் அவரோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவனுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடுலாம் ஏற்பாடு பண்ணாராம். அவனுக்கு ஸ்வீட்லாம் வாங்கி கொடுத்து அவனை ஜாலியாக வச்சுருந்தாராம். அதுக்கப்புறமா அந்த சாரு அந் அவன்கிட்ட கேட்டாராம், டே புதையல் பத்திரமா தான்டா வச்சிருக்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவன் சொன்னானா, இல்லை சார் அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னானாம். ஏன்டா அப்படி சொல்கிற அப்படின்னு சார் கேட்டாராம். அதுக்கு அவன் சொன்னானா, அதான் என்னை அரை தூக்கத்துல இருந்தே எங்கள் அம்மா என்னை எழுப்பிட்டாங்களே சார் அப்படின்னாரு. என்னது எழுப்பிட்டாங்களா? அப்போ நீ சொன்னதெல்லாம் கனவா? ஆமாம் சார், கனவுல தான் நான் உங்களை நினச்சேன் அப்படின்னு சொன்னானாம். சரிடா, தினமும் இதேமாரி புதையல் கனவு காண்டு அதில் என்னை நினச்சிட்டு இரு அப்படின்னு சொன்னாராம். நன்றி, வணக்கம்.